Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டை வந்து உங்களுக்கு ஹெட்டேக் ப்ராப்ளம் வராது, அதே சமயத்தில் கோல்டு வந்து வராது, சளி காய்ச்சல் எந்த ஒரு தொந்தரவும் வராது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர்டை தாங்க இது. நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் இன்றைக்கி வந்து கற்பூரவள்ளி இலையை வச்சு இந்த ஹேர்டையை வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோவை லைவாக பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து கற்பூரவள்ளி இலையை வந்து ஒரு இருபத்தஞ்சி இலை வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் அடுக்காவே அப்படியே எடுத்து வச்சுருக்கேங்க. அது கூடவே ஒரு அஞ்சு பாதாம் பருப்பு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா
இது கூடவே ஒரு நாலு கொத்து மட்டும் கருவேப்பிலையிலேயே நம்ம எடுத்துக்கலாங்க. ஒரு நாலே நாலு கொத்து மட்டும் உருவி போட்டுக்கலாம். இது எதுக்கு போடுறோம் அப்படின்னா, கருவேப்பிலை இலை உங்களுக்கே தெரியும், நல்லா முடி கருப்பாக அடர்த்தியாக வளரும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இப்போ நிறைய கொட்டுது அப்படின்னு வச்சுக்கோங்க. சில பேர்த்துக்கு சில ஹேண்டை சேராமல் போயிடும். அதே சமயத்தில் சளி தொந்தரவுகள் இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இந்த ஹேர்டை வந்து சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். அது இல்லாமல் சளி தொந்தரவு இருக்கும்போது தாராளமாக இந்த ஹேர்டையை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இப்போ இதை வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு அரை டம்ளர் மட்டும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அப்புறம் வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாங்க. இதை வந்து இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஓரளவுக்கு நான் நல்லா தான் நைஸாக அரைச்சேன். எப்போவுமே நீங்களும் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷமாக தான் அரைங்க. இப்போ வந்து நல்லா அரைச்சிரும். அப்போ இதை வந்து நம்ம வடிகட்டலாம். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டலாம். ஒரு சின்னதாக ஒரு பவுல் எடுத்துப்போம். எடுத்துகிட்டு இதை வடிகட்டிடுவோம். இங்கே ஸ்ட்ரீட் ம ஸ்ட்ரீட்டுக்குள்ளே நிறைய வெஹிக்கல்ஸ் போகிறனால உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் நிறைய வெஹிக்கல்ஸ் வந்து விடாமல் போயிட்டே இருக்குங்க. அதனால் கொஞ்சம் எரிச்சலாக இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இதை நல்லா இப்போ வடிகட்டியாச்சு. இதை எடுத்து அங்கிட்டு வச்சுடுவோம். முடிஞ்ச வரைக்கும் கையிலே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி வடிகட்டுங்க எப்போவுமே. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக சக்கை வந்துடுச்சு. கையிலே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துட்டோம். பாருங்கள், கலர் வந்து எந்த மாதிரி இருக்குது, நல்லா க்ரீன் கலராக இருக்குது. இதை அப்படியே வந்து இரும்பு கடாயில் வந்து நம்ம ஊற்றி கொஞ்ச நேரம் மட்டும் ஹீட் பண்ணிவிடுவோம். அடுக்கே வச்சோம், கிட்ட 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 கிட்டன்னு எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா இரும்பு கடாய் சூடாயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து எடுத்து வச்சதை நம்ம ஊற்றிடுவோம்.
ஒரு மூணு ஸ்பூன் மட்டும்தாங்க யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எல்லா ஸ்பூனும் போட்டோம்னா அப்படியே ஃபுல்லாக கரு கரு கருன்னு இருக்குது. முத வந்து எனக்கு தெரியாமல் நான் எல்லா எந்த ஸ்பூன் கிடைச்சாலும் போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து கரெக்டாக ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் தாங்க இதுக்கு யூஸ் பண்ணுறது. ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்பீடு வச்சுக்குவோம். இதில் வந்து என்ன உங்களுக்குன்னா, நம்ம ஏன் அயன் கடாய் எப்பயுமே எடுக்கிறோம் அப்படின்னிங்கன்னா, இதில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வந்து ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்குங்க. அதனால் மட்டும்தான் நம்ம இது இதை வந்து எடுக்கிறோம். வேறு கடாய் எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அச்சச்சோ எல்லாமே பொங்கி பாருங்கள் வருது. நான் வந்து கொஞ்சம் இந்த இரும்பு கடாய் வந்து ஒரு மூணு வச்சுருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் சின்னதாக, ஏன்னா கொஞ்சம் ஸ்மால் சைஸ்னால் கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரம் உங்களுக்கு வேலை ஆகிடும். அதுக்காக தான் டக்குன்னு இதில் நான் எடுத்து பாருங்கள் பொங்கி மேலே வந்துடுச்சு. இப்போ கற்பூரவள்ளியிலையுமே நம்ம நல்லாவே கொதிக்க வச்சுக்கலாம். இது வந்து தாராளமாக உங்களுக்கு நல்லா சம்மர் சீசன்லையோ இல்லை வின்டர் எந்த சீசன்லையும் இந்த கடாயை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. மூணு நிமிஷம் மட்டும் நீங்கள் கொதிக்க வச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம இதை ஓவர் நைட் வைக்க போகிறோங்க, அதனால தான். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எடுத்து நம்ம கீழே வச்சிடும். இந்த அளவுக்கு உங்களுக்கு லிக்விடாக இருந்தால் போதும், ரொம்ப கெட்டியாகணும்னு தேவை கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம இதில் ஒரு பவுடர் கே சேர்க்க போகிறோம். அதை சேர்த்து தான் ஓவர் நைட்டு நம்ம வைக்க போகிறோங்க. ஸோ நீங்கள் அதை வந்து நம்ம எடுத்துருவோம். இதை வந்து இப்படி வச்சிருவோம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. அப்படியே பாருங்கள், ஆறவே ஆறலை. இது கொஞ்ச நேரம் ஆறிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம இறக்கி கீழே வச்சுட்டோம். ஆனால் ரொம்ப இருட்டாக இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு கொஞ்சம் ஃப்ளாஷ் லைட் போட்டுக்கலாம். ஏன்னா நான் எப்போவுமே மேக்ஸிமம் வீடியோ நைட்டு தான் எடுப்பேன் நான்.
இவ்வளோ தண்ணியாக இருக்குது. ஏன்னா கற்பூரவள்ளி இலையில நம்ம தண்ணி ஊற்றுறதுனால அந்த மாதிரி இருக்குது. ஆனால் காலையில் எந்திரிச்சு நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், இது அப்படியே பார்த்திங்கன்னா டோட்டலாக கெட்டியாகிடும். இப்போ இது கூட நம்ம சேர்க்க போகிற பவுடர் பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை பொடி வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு க ரெண்டு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதுங்க. இதுக்கு செம்பருத்தி பூ, செம்பருத்தி சாரிங்க செம்பருத்தி இலை பவுடர் நான் போன ச மறந்துட்டு சொல்லிட்டேன். செம்பருத்தி இலையோட பவுடர் ரெண்டு ஸ்பூன் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கே தெரியும் செம்பருத்தி இலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி வளர்றதுக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க. அது இல்லாமல் வந்து இப்போ உங்களுக்கு முடி வெடிப்பு இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த செம்பருத்தி இலையோட பவுட்ரை ஒன்று உங்களுக்கு நேச்சுராக கிடைச்சா நீங்கள் அழகாக வாங்கி அரைச்சி நீங்கள் ஹேர் பேக்காக அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ப பவுடர் வந்து நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். அதையும் நீங்கள் வாங்கி இதில் வந்து தண்ணியில் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு முடி எவ்வளோ கொட்டிகிட்டு இருந்தாலும் ஸ்டாப் ஆகிடும். நம்ம ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள், எப்படி ஒரு கலர் இப்போவே கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இது உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க தாராளமாக இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே இப்போ கற்பூரவள்ளி இலை வந்து உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், சின்னதாக தண்டு இருந்தால் கூட போதும். இதை நீங்கள் வந்து ஒரு மண்ணில் இப்படி குத்தி வச்சிட்டிங்கன்னாவே போதும். தினம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அப்படியே பளபளப்பளன்னு அப்படியே ஃபுல்லாக பரவலாக உங்களுக்கு வந்துடும். நான் இந்த மாதிரி தான் பண்ணேன். ஒரே ஒரு குச்சி தான் வச்சேன், அவ்வளோ கற்பூரவள்ளி இலை எனக்கு கிடச்சிச்சுங்க. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இது அவ்வளோதாங்க, நம்ம முடிஞ்சிருச்சு. இதை அப்படியே மூடி வச்சுட்டு காலையில் எடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா செவன் ஓ கிளாக். நம்ம மார்னிங் ஒரு செவன் அல்லது டென்னுக்கு நம்ம எடுத்து பார்ப்போம். எந்த அளவுக்கு நம்ம லாங் லாஸ்டிங்காக அப்படியே ரெஸ்ட்டில் விடுறோமோ அந்தளவுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இதை வந்து நம்ம ஒரு மூடி எடுத்து மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு வச்சுட்டோம். நம்ம மார்னிங் எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து மறுநாள் ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு டென் தேர்ட்டி இருக்கும். இப்போ தான் நான் எடுத்து பார்க்குறோம். நம்ம ஃபஸ்ட்டு நாள் வந்து ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் இந்த ஹேர் டையை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ மறுநாள் டென் ஓ கிளாக் தாங்க. பாருங்கள் எவ்வளவு பிளாக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பிளாக்காக வேணுமோ அந்தளவுக்கு பிளாக்காக இருக்குது. அதனால தான் நான் எப்போவுமே சொல்கிறது, இரும்பு கடாயவே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு குட் ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், நான் வந்து என்னோடய கையில் கூட போட்டு காமிக்கிறேன்.
பாருங்கள் எவ்வளோ பிளாக்காக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லாவே பிளாக்காக இருக்குது. இதை வந்து உங்களுடைய அப்படியே ஹேர் முழுசு வந்து கேப் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு பிளாக்காக இருக்கும். இதை வந்து நீங்கள் நல்லா வந்து உங்கள் தலையை வந்து ஃபுல்லாக ஃபஸ்ட் நாளே முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஹேர் க்ளீனாக வச்ச பின்னாடி இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம எந்த இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எதுவுமே நான் வந்து கலக்கவே கிடையாது. ஆலோவேரா ஜெல்லும் எதுவுமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணாமல் இந்த ஹேர் டையை வந்து செஞ்சுருக்கோம். நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல குட் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு க்ரே ஹேர் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா நீங்கள் வாரத்தில் மூணு நாள் போடுங்க. இல்லை கொஞ்சம் அங்கங்கே தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு வாட்டி போட்டிங்கன்னா போதும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் தாராளமாக ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு தலையை வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஃபுல்லாக வந்து நீங்கள் எப்பயுமே சீப்பு வச்சு சீப்பை வேணால் நல்லா காஞ்ச பின்னாடி பாருங்கள், உங்களுடைய ஹேர் மட்டும் நல்லா பிளாக்காக இருக்கும். இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வாரம் வந்து ஒரு ஒரு ரெண்டு தடவை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய நிறைமுடி முழுசுமே ஃபுல்லாகவே பிளாக்காக மாறிடும். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் வந்து மறக்காமல் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.